அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் ஓசூரில் இன்று நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரம்ம சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சார்பாக பிரதி மாதம் 28ஆம் தேதி அன்று நடைபெறும் கலிக்கம் என்கிற பாரம்பரிய சித்த மருத்துவ முகாம் ஓசூர் ஆந்திரா சமிதியில் சிறப்பான முறையில் இன்று புதன்கிழமை நடைபெற்றது. கலிக்கம் என்பது சித்த மருத்துவத்தில் கண்ணில் மருந்திட்டு நோய் போக்கும் முறையாகும். சித்தர்களால் கண்டறிந்து வந்த சில அரிய மூலிகை சாற்றில் இளநீரும் மிளகும் கலந்து கண்ணீரில் விடுவதன் மூலம் நேரடியாக பாய்ந்து உடலில் ஏற்படும் நோய் போக்கும் முறையாகும் என எடுத்துரைத்தனர். அது மட்டுமின்றி தலைவலி, கண்களில் புரை, கெட்ட பார்வை, தூரப்பார்வை, விஷக்கடி, வெண்பட்டை, தேம்பல், கரும்பட்டை மற்றும் அனைத்து விதமான தோல் நோய்களும் தொடர்ந்து மருந்திட்டு வருவதால் பல நோய்கள் குணமாகும் என்றும் இந்த முகாமில் கலந்து கொண்டோருக்கு எடுத்துரைத்தனர். குறிப்பாக இந்த முகாமில் கண்ணில் மருந்து சொட்டு ஊற்றிக்கொள்ள வருபவர்கள் அசைவ உணவு சாப்பிட்டு விட்டு வரக்கூடாது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தாங்கள் கண்களுக்கு கண்ணில் மூலிகை சொட்டு மருந்து ஊற்றிக்கொண்டு பயன்பெற்றனர். அறக்கட்டளை நிர்வாகிகள் தலைவர் முன்னாள் சார் துணை ஆட்சியர் திரு ஜி பிரபாகரன், சசிகலா பிரபாகரன், இணைச் செயலாளர் சின்னப்பா, ஓய்வு பெற்ற உதவி இயக்குனர் அறக்கட்டளை செயலாளர் எஸ் தேவராஜ், சக்திவேல், கவுன்சிலர் ஏமகுமார், ஜெயராமன், சூரியநாராயணன், எல்லாச்சாரி, மாரிமுத்து, வழக்கறிஞர் சுகுமார், எம் மாரப்பா, வழக்கறிஞர் துணைத் தலைவர் விஜயகுமார், அருணாசலம், சதாசிவம், மருத்துவர் வைரம் மற்றும் 15க்கும் மேற்பட்டோர் சமூக சேவகர்கள் மற்றும் ஓசூர் மக்கள் சங்கம் டிப்சோ சார்பாகவும் மக்களுக்கு சிறப்பான முறையில் சேவை செய்தனர். முன்னதாக அங்கு வரும் நபர்களுக்கு மிளகு கொடுத்து இளநீரும் தண்ணீரில் சித்தர்களால் கண்டறிந்து வந்த மூலிகை மருந்தினை இளநீர் கலந்து மிளகு சாப்பிட்ட பின்பு சித்த மருத்துவத்தில் தயாரித்த மருந்தினை இரண்டு கண்களில் மூலிகை மருந்தினை போடப்பட்டு வருகின்றார்கள். அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் தொடர்ந்து 15 வருடங்களாக பொதுமக்களுக்கு சேவை செய்து வருவதாக அறக்கட்டளையின் சார்பாக தெரிவித்தனர். Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
வணக்கம், ஆர் ஹேமகுமார் பேசுகிறேன். 39வது வார்டு மாமன்ற உறுப்பினர், எனது துணைவியார் அவர்கள். இங்கே இந்த கலிக்கம் என்பது சுமார் 15 வருட காலமாக நடந்து கொண்டிருக்கிறது.
நமது சுற்றுவட்டார பகுதியில் ஆந்திரா, கர்நாடகா பகுதிகளிலிருந்து எல்லோரும் வந்து இதை பயன்படுத்துகிறார்கள். இதன் பயன்பாட்டால் என்னவென்றால் கண் பார்வை, கிட்ட பார்வை, தூர பார்வை, இந்த தோல் சம்மந்தப்பட்ட அது சம்மந்தப்பட்ட எல்லாமே குணமாகும்ன்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. எல்லாருமே ரெஸ்பான்ஸ், நல்ல ரெஸ்பான்ஸும் இருக்குது. இது சும்மா நானும் இது ஒரு 3 வருஷம் நானும் போட்டுட்ருக்கேன் இது. ஸோ இதனால் இது நல்லா ஏற்பாடு பண்ணி நல்லா சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. நமது பிரம்மதேவர் சரஸ்வதி அறக்கட்டளை சார்பாக சார் பிரபாகர் தலைவர் சார், செயலாளர் சார் எல்லாரும் நல்லா சேர்ந்து எல்லாம் சிறப்பாக எல்லா அறங்காவலர்கள் எல்லாம் நல்லா சிறப்பாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க.
என்னோட பெயர் தேவராஜன். உதவி இயக்குநர் நிலையில மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று இப்பொழுது பிரம்மமலை அறக்கட்டளையினுடைய செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். இந்த பிரம்மமலை அறக்கட்டளை, ஒசூர் பிரம்மமலை அறக்கட்டளையின் மூலமாக இந்த கலிக்கம் என்கிற கண் சொட்டு மருந்து முகாம் மிகவும் வெற்றிகரமாக சிறந்த முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மாதம் இருமுறை நடைபெறுகிறது. 18ஆம் தேதி சுவாதி ஸ்கூல்லையும், 28ஆம் தேதி ஆந்திரா சமிதி இந்த மண்டபத்திலும் இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு எங்களுடைய துணை ஆட்சியர் நிலையிலான ஓய்வு பெற்ற பிரபாகரன் ஐயா அவர்கள் மிகவும் இதுல முக்கியத்துவமாக அவர் இந்த தொண்டு பணியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரம்மமலை அறக்கட்டளைக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கண் சொட்டு மருந்து ஒரு மிகச்சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. இது கண்களில் வரக்கூடிய வியாதிகள் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைகள், இதெல்லாம் நிறைய தீர்வு கண்டுள்ளதாக நிறைய பேருடைய தகவல்கள் சொல்கிறார்கள். அதனால இது மிகவும் வெற்றிகரமாக இந்த கண் சொட்டு மருந்து மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வணக்கம்.
15 ஆண்டு காலமாக.
15 ஆண்டு காலம் மேலாகவே இது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்றி.